தீபாவளி வந்து அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சேஃபாகவும் கொண்டாடுறதுக்காக என்னென்ன வழிமுறைங்கிறத இப்போ வந்து உங்களுக்கு விளக்குவாங்க. எப்படி பட்டாசு வெடிக்கிறதுங்கிறதையும் இங்கே வந்து முன்னாடி வெடிச்சு காட்டுவாங்க. முதல்வர், இருபால் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், அலுவலக பணியாளர்கள், ஓட்டுநர்கள், ஆயாக்கள் அனைவருக்கும் நிர்வாகத்தின் சார்பாக இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
தீபாவளி பண்டிகை, அதற்காக நம்ம பட்டாசுகளை வந்து வெடிப்போம். அந்த பட்டாசு வெடிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சில சில தவறுகளால நிறைய பொருள் சேதமும், உயிரிழப்பு, அதே போல தீக்காயம் இதெல்லாம் நிறைய ஏற்படுகிறது. ஒரு நாள் மகிழ்ச்சிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய துன்பப்படக்கூடிய நிகழ்வுகள்லாம் கடந்த ஆண்டுகள்ல நடந்திருக்கு. அதனால அரசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதையெல்லாம் பின்பற்றி நம்ம தீபாவளியை விபத்து இல்லாத தீபாவளியை கொண்டாடணும் அப்படிங்கறதுக்காக இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம். முதல்ல ஆடை, தளர்வான ஆடைகளை வந்து உடுத்தக்கூடாது. அதாவது நிலம் வரைக்கும் தரை வரைக்கும் கீழே படுற மாதிரி ஆடைகளை வந்து அணியக்கூடாது. அதே போல டெரிகாட்டன், டெர்லின் அப்படிங்கிற எளிதாக தீப்பிடிக்கக்கூடிய ஆடைகளை வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். அது மூடிய பெட்டிகள்ல பிளாஸ்டிக் டப்பா, அதே மாதிரி கண்ணாடி பாட்டில், இதையெல்லாம் வைத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா பட்டாசுகளை வந்து வெடிக்க செய்வோம். ராக்கெட்டுகள்லாம் வெடிக்கிறது, வானத்துல மேல போய் வெடிக்கக்கூடிய வெடிகள் இருக்குங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துல வெடிக்காம ஒரு பொதுவான ஒரு இடத்துல வெடிக்கணும். அதுல வந்து கண்ணாடி புட்டிகளை வச்சு வெடிக்கக்கூடாது. ஒரு பொது பட்டாசுகளை வெடிக்கிறதுக்கான இடத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். கூட்டமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், மக்கள் வந்து அதிகமாக நடமாடக்கூடிய பகுதிகளில் வந்து நீங்க அந்த பட்டாசுகளை வந்து வெடிக்கக்கூடாது. பட்டாசு விற்பனை செய்யக்கூடிய இடங்களுக்கு பக்கத்துல இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லா ஊர்கள்லயும் பாத்தீங்கன்னா அந்த பட்டாசு கடைகள் நிறைய போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வெடிக்கக்கூடாது. அடுத்தது குழந்தைகள் நீங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா தனியா போய் வெடிக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பெரியவர்கள் முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்த பட்டாசுகளை வந்து நீங்க வெடிக்கணும். அடுத்தது மருத்துவமனை பக்கத்துல நோயாளிகள் எல்லாம் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு பக்கத்துல பட்டாசுகளை எல்லாம் வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்லப்பிராணிகள், அதாவது வீட்டு விலங்குகளுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலோ அல்லது பயமுறுத்தலோ ஏற்படாத வகையில வந்து அந்த பட்டாசுகளை வந்து வெடிக்கணும். பெட்ரோல் பங்க் பக்கத்துல குடியிருக்கிறவங்க, அதே போல கேஸ் பங்க் இருக்கிறவங்க அது பக்கத்துல வெடிக்காம ஒதுக்குப்புறமாக பட்டாசுகளை வந்து வெடிக்கணும்.
இரவு 10 மணிக்கு மேல காலை 6 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா பட்டாசுகளை வந்து வெடிக்க கூடாது. அப்ப வந்து எல்லாருமே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம், அது வந்து தூக்கத்தை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த நேர மேலாண்மையை வந்து பின்பற்றணும். அதிக சப்தமுள்ள பட்டாசுகளை வெடிக்கிறதை தவிர்க்கணும். ரொம்ப அதிகமா சத்தம் வந்தாதான் நம்ம வெடிச்ச மாதிரி அர்த்தம்லாம் கிடையாது. அதனால அதிகமான சப்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய பட்டாசுகளை தவிர்க்கணும். அடுத்து இப்படி ஒரு நாள் கொண்டாட்டத்திற்காக நம்ம என்ன வாழ்நாள் முழுவதும் துன்பப்படக்கூடாது. அடுத்தது குழந்தைகள் வீட்டுல பச்சிளம் குழந்தைகள் இருப்பாங்க, அதே போல முதியோர்களா இருப்பாங்க. அவங்க பக்கத்துல போய் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. அடுத்தது எல்லாருமே அதிகமா செய்யக்கூடிய தவறு, இதனால நிறைய விபத்துகளும் ஏற்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா வெடிக்காத பட்டாசு எல்லாம் போய் நம்ம கையில எடுத்து பார்க்க, ஏன் வெடிக்கல, எதனால வெடிக்கல அப்படின்னு நம்ம கையில எடுத்து பாக்குறதுதான் இந்த பட்டாசு விபத்துக்கு வந்து பெரிய ஒரு காரணமாக இருக்கு. அதனால வெடிக்காத அந்த பட்டாசை வந்து நம்ம கையில எடுக்கவே கூடாது. அதுக்கு தண்ணீர் ஊற்றி என்ன பண்ணலாம், அணைச்சிடலாம். இப்படி ஆசிரியர்கள் பாத்தீங்க அப்படின்னா டெமோ காட்டுவாங்க, பட்டாசுல எப்படி எல்லாம் வெடிக்கணும் அப்படிங்கிறத. அதை நீங்க பார்த்து நீங்க தீபாவளி அன்னைக்கு அதையே நீங்க பின்பற்றணும். பயன்படுத்தி இந்த மாதிரி பட்டாசை வந்து கொளுத்தணும்.
கம்பி மத்தாப்பு எரிஞ்சு முடிச்சோடனே பக்கெட்ல தண்ணி பக்கெட்டுக்குள்ள போடணும். தெரியாம கீழே போட்டீங்கன்னா, உங்களை அறியாம வந்து மிதிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அதனாலதான் கண்டிப்பா செருப்பு போட்டு தான் பட்டாசு வெடிக்கணும். கம்பி மத்தாப்ப நல்லா கையை நீட்டி பிடிக்கணும்.